Aero India two thousand twenty-five வானில் ஒரு விழா. இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பெங்களூரு வானம் ஒரு விழாவை கொண்டாடியது. அது ஏரோ இந்தியா இருபத்தி ஐந்து, ஆசியாவின் மிகப்பெரிய ஏர் ஷோ. உலக நாடுகளின் கண்கள் இந்தியாவை நோக்கி திரும்பின. புதிய விமானங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், ஏரோ இந்தியா இருபத்தி ஐந்து எல்லாவற்றையும் காட்சிப்படுத்தியது. இந்திய விமானப்படையின் வலிமை உலகுக்கு தெரிந்தது. தேஜஸ், ஹெஸ் ஜேடி முப்பத்தாறு, யாஷாஸ், என்ஏஎல் நென் ஹன்சா போன்ற உள்நாட்டு விமானங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தன. ரஷ்யாவின் சு ஐம்பத்து ஏழு மற்றும் அமெரிக்காவின் எஃப் முப்பத்தி ஐந்து விமானங்கள் நட்சத்திர ஈர்ப்பாக இருந்தன. இரண்டு விமானங்களும் தங்கள் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் திறன்கள் உடன் பார்வையாளர்களை கவர்ந்த. ஏரோ இந்தியா இருபத்தி ஐந்து ஒரு விமான கண்காட்சி மட்டுமல்ல, அது இந்தியாவின் வளர்ந்து வரும் பொருளாதார வலிமையின் சின்னம். உலகளாவிய பாதுகாப்பு துறையில் இந்தியாவின் பங்களிப்பை உறுதிப்படுத்தும் மேடை. சூஸ் ஐம்பத்தி ஏழு ரஷ்யாவின் வான்படை பெருமை. சூ ஐம்பத்தி ஏழு ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். பெலான் என்ற நேட்டோ பேரில் அறியப்படுகிறது. இது ஒரு பல நாள் போர் விமானம். வான் உயர்வு, தாக்குதல் மற்றும் மின்னணு போர் போன்ற பல்வேறு பணிகளை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சு ஐம்பத்தி ஏழு அதன் தனித்துவமான வடிவமைப்பால் எளிதில் அடையாளம் காணப்படுகிறது. இது ஒரு இரட்டை என்ஜின் விமான இருக்கைகள் ஒன்றுடன் இணைக்கப்பட்டுள்ள. இந்த வடிவமைப்பு விமானத்துக்கு உயர்ந்த விமான நிலைத்தன்மை மற்றும் மனூவரபிலிட்டி வழங்குகிறது. சூ ஐம்பத்து ஏழு ரேடாரை தவிர்ப்பதற்காக சிறப்பு பூச்சுகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூ ஐம்பத்து ஏழு விமானம் இரண்டு சக்தி வாய்ந்த ஏஎல் நாற்பத்து ஒன்று எஃப் ஒன் டர்போப்ராப் என்ஜின்களால் இயக்கப்படுகிறது. இது விமானத்தை மணிக்கு இரண்டாயிரம் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க செய்கிறது. இது மணிக்கு இரண்டாயிரம் அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தையும் எட்டும். சு ஐம்பத்து ஏழு விமானம் பல்வேறு ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் மற்ற ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. எஃப் முப்பத்தி ஐந்து அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். லைட்னிங் டூ என நேட்டோ பேரில் அறியப்படுகிறது. எஃப் முப்பத்தி ஐந்து அதன் மேம்பட்ட மின்னணு அமைப்புகளா ஒரு பறக்கும் கணினியாக கருதப்படுகிறது. எஃப் முப்பத்தி ஐந்து அதன் ஸ்டெல்த் திறன்களா ரேடாரில் கண்டறியப்படுவது கடினம். இது பல்வேறு போர் பணிகளை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எஃப் முப்பத்தி ஐந்து அதன் ஒரே என்ஜினா இயக்கப்படுகிறது. எஃப் முப்பத்தி ஐந்து அதன் மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் கம்யூனிகேஷன் அமைப்புகளா போர்க்களத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது பல்வேறு ரக ஏவுகணைகள் மற்றும் குண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது.
வான அரங்கில் சு ஐம்பத்து ஏழு மற்றும் எஃப் முப்பத்தி ஐந்து இரண்டு விமானங்களும் நேரடியாக ஒப்பிடப்பட்டன. சு ஐம்பத்தி ஏழு அதன் உயர்ந்த மின்னணு போர் திறன்களா ஒரு பல்நாள் போர் விமானமாக விளங்குது. எஃப் முப்பத்தி ஐந்து அதன் ஸ்டெல்த் மற்றும் மேம்பட்ட மின்னணு அமைப்புகளால் ஒரு பறக்கும் கணினியாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு விமானங்களும் தங்கள் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் திறன்களால் பார்வையாளர்களை கவர்ந்தன. ஏரோ இந்தியா இருபத்தி ஐந்து இந்த இரண்டு விமானங்களின் திறன்களை உலகுக்கு காட்சிப்படுத்தும் மேடையாக விளங்கியது. The Su fifty-seven, also known as the Felon, is Russia's flagship fifth-generation fighter aircraft. Designed with stealth, speed, and agility in mind, the Su fifty-seven represents the pinnacle of modern Russian aerospace engineering. It's equipped with advanced avionics, a powerful radar system, and the capability to carry a diverse array of weaponry. The Su fifty-seven's design includes stealth technology to reduce radar cross-section, making it harder to detect by enemy radar systems. Moreover, its supercruise capability allows it to fly at supersonic speeds without afterburners, enhancing fuel efficiency and extending its operational range. The Su fifty-seven is not just a fighter, it's a multi-role aircraft capable of air superiority, ground attack, and even electronic warfare. In essence, the Su fifty-seven is a testament to Russia's commitment to maintaining a cutting-edge air force by capable of meeting the challenges of modern aerial combat head-on. When it comes to practical applications and economics, the aviation industry faces numerous challenges. Balancing cost efficiency with technological advancements is key to sustainable growth. Airlines and manufacturers constantly strive to innovate while keeping expenses in check. It's a delicate dance, really, ensuring that the latest aircraft models are both cutting edge and economically viable. Different approaches in aviation technology and strategy often lead to groundbreaking developments. From alternative fuel sources to advanced aerodynamics, each new idea has the potential to revolutionize the field. Embracing these diverse methodologies can pave the way for a more efficient and environmentally friendly future in aviation. In the realm of selection and survival, only the most adaptable and innovative technologies thrive. The aviation sector is no exception. Aircraft that can meet rigorous safety standards, environmental regulations, and consumer demands are the ones that succeed. It's a constant process of evolution where staying ahead of the curve is essential for survival.
Looking ahead, the future of military aviation promises to be even more advanced and complex. Emerging technologies like stealth capabilities, unmanned aerial vehicles, and hypersonic speeds are set to redefine aerial combat. These innovations will not only enhance the effectiveness of military operations, but also reshape the strategic landscape of warfare.